ஆண்டவருடைய இனிய நாமத்தில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன் நாம் இன்று தியானிக்க எடுத்திருக்கும் தலைப்பு கண்மலையின் தேனினால் திருப்தியாக்குகின்றார் தியான வசனம் திருப்பாடல் அதிகாரம் எண்பத்தி ஒன்று வசனம் பதினாறு ஆனால் உங்களுக்கு நயமான கோதுமையை உணவாக கொடுப்பேன் உங்களுக்கு மழை தேனால் நிறைவழிப்பேன் இந்த திருப்பாடலின் மூலமாக கடவுள் நமக்கு உணர்த்துவதை சிந்திப்போமா கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே நம்முடைய ஆண்டவரும் மீட்பருமான இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன் உன்னதமான கோதுமையினால் அவர்களை போஷிப்பார் கண்மலையின் தேனினால் அவர்களை திருப்தியாக்குவார் என்ற வாக்குத்தின்படி ஆண்டவர் உங்களை ஆசிர்வதிப்பாராக இன்றைக்கு எல்லா சிறப்பும் திரட்சியும் நிறைந்தவர்களாக இருக்கின்றார்கள் இஸ்ரேலிய தொழிலதிபர்கள் திறமை மிக்கவர்களாக ஞானம் மிக்கவர்களாக காணப்படுகின்றார்கள் இஸ்ரேல் தேசம் மிகச்சிறந்த தொழில்நுட்பம் கொண்டதாக விளங்குகின்றது அவர்களுடைய விவசாய நிலங்கள் மிகுந்த விளைச்சலை கொடுக்கின்றன பூமியில் உள்ள உயர்ந்த ஸ்தானங்களின் மேல் அவரை ஏறி வர பண்ணினார் வயலில் விளையும் பலனும் அவருக்கு புசிக்க கொடுத்தார் கண்மலையில் உள்ள தேனையும் கற்பாறையிலிருந்து வடியும் எண்ணெயும் அவர் உண்ணும்படி செய்தார் என்று விவிலியம் கூறுகின்றது தேசத்தின் சிறப்பான தன்மையும் திரட்சியான விளைச்சலையும் இந்த வசனம் குறிப்பிடுகின்றது இஸ்ரேல் தேசத்தில் சுத்தமான தேனும் ஒளிவ எண்ணெயும் கிடைக்கும் வெண்ணெய் பால் பாசானின் ஆட்டுக்குட்டிகள் கொழுத்த ஆட்டு கிடாய்கள் வெள்ளாட்டு கிடாய்கள் செழுமையான கோதுமை ஆகியவை திரட்சியாய் கிடைப்பதையும் அடுத்த வசனம் விவரிக்கின்றது இஸ்ரேல் தேசம் அவ்வளவு திரட்சியான வசனங்களை கொண்டிருக்கின்றது இறைவன் உனக்கு வானத்து பணியையும் பூமியின் கொழுமையும் கொடுத்து மிகுந்த தானியத்தையும் திராட்சை ரசத்தையும் தந்தருள்வாராக என்று ஈசாக்கு யாகூபை ஆசிர்வதிக்கின்றார் உலக பிரகாரமான ஒரு தகப்பன் இவ்வாறு தன் குமாரனை ஆசிர்வதிக்க கூடுமானால் நம்முடைய பரம தகப்பன் நம்மை எவ்வளவாய் ஆசிர்வதிப்பார் தேன் என்பது இனிமையை குறிக்கின்றது தேனீக்கள் மரப்பொந்துகளிலும் கண்மலையின் பிளவுகளிலும் சேமித்து வைத்திருக்கும் தேன் அனைவருடைய கவனத்தையும் ஈர்க்கின்றது ஒரு பாலடைந்த இடத்தில் தேனீக்கள் பொக்கிஷமாக சேகரிக்கும் தேன் கூட்டிலிருந்து வழிந்தோடும் தேன் துளிகள் வனாந்தரத்தில் இறைவனால் பராமரிக்கப்படும் ஒரு வழி வழி பிரயாணிக்கு உதவியாய் இருக்கின்றது கடினமான பொருள் ஆனால் இங்கு கடினமான ஒரு இனிமையான ஒரு பொருள் உருவாவதை பார்க்கின்றோம் அது போலவே ஆண்டவர் கடினமான உங்கள் வாழ்க்கையிலிருந்து இனிமையான ஆசிர்வாதங்களை உருவாக்குவார் பிறந்து ஆறு வாரங்களில் நோயின் தாக்கத்தால் தன் கண்பார்வை இழந்த பென்னி கிராஸ்பி தன் வாழ்வில் ஒரு நாளும் சோர்ந்து போகவில்லை அவர் அதிகமான நற்செய்தி பாடல்களை எழுதி வரலாற்றில் மிகச்சிறந்த கவிஞரும் பாடலாசிரியரும் ஆனார் குருட்டுத்தனம் என்பது ஒருவேளை அவருடைய வாழ்க்கையில் ஒரு கடினமான பகுதியாயிருக்கலாம் ஆனால் அந்த கடினத்திலிருந்துதான் தேனிலும் இனிமையான பாடல் வரிகள் பிறந்தது பதினேழு வயதை நிரம்பிய ஜோனி இராக்சன் தடா என்பவரது முதுகெலும்பு டைவிங் விபத்தில் முற்றிலும் சேதமுற்றது அந்த விபத்திற்கு பின் அவருடைய தோல் பகுதி இறங்கி போனதால் அப்பகுதி முழுவதும் மறுத்து உணர்வற்று போனது அவர் ஒரு சுவிசேஷ கிறிஸ்தவ எழுத்தாளர் மற்றும் வானொலி தொகுப்பாளர் அவருடைய முடக்கம் வானொலியில் நம்பிக்கையுடனும் விடாமுயற்சியுடனும் பேசுவதை தடுக்கவில்லை அவர் மிகுந்த உற்சாகத்துடன் பூச்சி செய்யும் பிரஷ்களை பிடித்து அற்புதமான படங்களை வரைய கற்றுக்கொண்டார் அவர் வாழ்க்கையின் கடினமான பகுதியிலிருந்து இனிமை வெளிவரத் துவங்கியது இது போன்ற அநேகர் தங்கள் வாழ்க்கையில் கற்பாறை போன்ற கடினமான பகுதிகளை வென்று தேன் போன்ற ஆசிர்வாதங்களை வெளிப்படுத்தியுள்ளனர் பிரியமானவர்களே நீங்களும் வாழ்க்கையில் கடினமான பகுதிகளை கையாளவும் வலிமை பெறவும் இறைவனிடம் மன்றாடுங்கள் அவர் ஒவ்வொருவருக்கும் நன்மையான ஈவுகளை கொடுக்கின்றவர் அவருடைய சத்தியத்தையும் வலிமையான கிரியைகளையும் சந்தேகப்பட வேண்டாம் இன்று உங்கள் தேவை அறிந்த ஆண்டவர் நீங்கள் நினைக்கிறதற்கும் வேண்டுகிறதற்கும் மிகவும் அதிகமாய் கொடுக்க இருக்கின்றார் என்பதை மறந்துவிடவும் வேண்டாம் நீங்கள் திருப்தி அடையும் வரை உங்களுடைய எல்லா தேவைகளையும் ஆண்டவர் நிறைவேற்றுவார் சிந்திப்போம் வாழ்வாக்குவோம் நாம் ஜெபிக்கலாமா அன்பின் ஆண்டவரே உம்முடைய வசனம் என் வாழ்வின் பழிக்க வேண்டுமென்று ஜெபிக்கின்றேன் இயேசு கிறிஸ்துவாகிய உன்னதமான கோதுமையினாலும் கண்மலையின் தேனினாலும் என்னை திருப்தியாக்க வேண்டுமென்று ஜெபிக்கின்றேன் இன்றைக்கு உம்முடைய ஆசீர்வாதங்களை மேல் பொழிந்தரலும் என்னிடத்தில் உள்ள குற்றங்களை இயேசுவின் நாமத்தில் அகற்றி என்னுடைய வீடு வேலை மற்றும் எனக்கு சொந்தமான யாவற்றையும் சிறப்பான விதத்தில் நீர் எனக்கு அனுபவிக்கிறதற்கு உச்சிதமான காரியங்களை தருகின்ற இருக்கின்றீர் நீர் எனக்கு தருகின்ற ஆசிர்வாதங்களை நான் அனுபவிக்கும்படி செய்யும் ஜீவ அப்பமாகிய உம்முடைய ஜீவன் எனக்குள் வந்து தேசத்தின் உயர்ந்த ஸ்தனங்களுக்கு என்னை உயர்த்துவதாக உம்முடைய துதியும் கனமும் என் மேல் வருவதாக உம்முடைய முழு சர்வ வல்லமையுள்ள இறைவன் உம்மால் எல்லாம் கூடும் என் தேவைகளையெல்லாம் நீர் அறிந்திருக்கின்றீர் நான் ஒரு நாளும் உம்மை குறைவாய் எண்ணாதபடி என் பாத்திரம் நிரம்பி வழியும்படி செய்யும் என் தேவைகளை எல்லாம் குறைவின்றி நிறைவாக்கும் உச்சிதமான கோதுமையினாலும் கண்மலையின் தேனினாலும் இன்று முதல் என்னை திருப்தியாக்கும் நீர் அப்படியே செய்வீர் என்று உமை நான் நஞ்சியுடன் சோஸ்தரிக்கின்றேன் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றேன் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே ஆமை இந்த நாள் திருப்தியின் நாளாய் அமைவதாக த லார்ட்